இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டை குறிக்கும் வகையில் இன்று நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக சிறப்பு விவாதம் நடத்தப்படவுள்ளது. அப்போது வந்தே மாதரம் பாடலின் பல முக்கிய மற்றும் குறைவாக அறியப்பட்ட வரலாற்று அம்சங்கள் முன்னிலைப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவையில் பிரதமர் மோடி இது தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைப்பார் என்றும், மாநிலங்களவையில் அமித்ஷா இது தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைப்பார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுரையில் நடைபெற்ற TN rising முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் 36,660 கோடி ரூபாய் முதலீட்டில் 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இதன் மூலம் 56,766 பேருக்கு வேலை வாய்ப்புகளுக்கு வழிவகை ஏற்பட்டுள்ளது. தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு துறையில் மட்டும் 35,560 கோடி, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் துறையில் 1,100 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் நாளை நடைபெறும் தவெக பொதுக்கூட்டத்திற்கு புதுச்சேரி மக்களுக்கு மட்டுமே காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தமிழகம் உள்ளிட்ட அண்டை மாநிலத்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி உப்பளம் மைதானத்தில் தவெக தலைவர் Vijay பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நாளை நடைபெறவுள்ள நிலையில் காவல்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. தவெக கூட்டத்தில் பங்கேற்க புதுச்சேரியில் வசிக்கும் மக்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்க 5,000 பேருக்கு மட்டுமே காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. கூட்டத்தில் பங்கேற்க கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.